அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமாவுக்கு கைவிலங்கிட்டு குண்டுக்கட்டாக தூக்கி சென்று சிறையில் அடைப்பதை போன்ற ஏஐ வீடியோவை அமெரிக்க அதிபர் டிரம்ப் பகிர்ந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிபர் உட்பட யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை என்று ஒபாமா பேசும் காட்சிகளுடன் வீடியோ துவங்குகிறது. தொடர்ந்து அதிபர் அலுவலகத்தில் டிரம்பும் ஒபாமாவும் அருகருகே அமர்ந்திருக்க ஒபாமாவை அதிகாரிகள் கைவிலங்கிட்டு குண்டுக்கட்டாக தூக்கி சென்று சிறையில் அடைப்பதைப் போலவும் அதைக் கண்டு டிரம்ப் ரசித்து சிரிப்பதைப் போலவும் ஏஐ வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. இதை பகிர்ந்துள்ள டிரம்ப் இது சித்தரிக்கப்பட்டது என்பதை கூட தெரிவிக்காதது கண்டனங்களை குவித்து வருகிறது. டிரம்பின் 2016 தேர்தல் வெற்றியை ஒபாமா குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதாக டிரம்ப் நிர்வாகத்தின் தேசிய புலனாய்வு இயக்குநர் துளசி கபார்ட் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் டிரம்ப் இந்த வீடியோவை வெளியிட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.